எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஏபிசி நமக்கு ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கு. இருந்தாலும் நம்ம சிங்கிள் போர்டு நல்லா மேட்ச் பண்ணியிருந்தோம். ஏ போர்டில் 2, பி போர்டில் 1, சி போர்டில் 5. ஏபிசி 3D number பார்த்தீங்கன்னா 205, 275, 415 டேட்டா பிசி பாஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருந்தோம். 210, 212 இந்த மாதிரி கொடுத்துருக்கோம். ஏபிபிசிஎஸ்சியில் எல்லா இடத்துலையுமே 2 5 2 1 கொடுத்துருக்கோம். சூப்பர் வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம். ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கு. எப்படி guessing கொடுத்தோம் என்னன்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
So இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் போர்டில் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் 2, பி போர்டில் 1, சி போர்டில் 5. சிங்கிள் போர்டில் ஏபிசி ஃபுல் வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் கொடுத்துருக்கோம். நம்ம வீடியோவும் போட்டிருந்தோம், எல்லாத்துலேயுமே கொடுத்துருக்கோம், ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து எல்லாமே கொடுத்துருக்கோம். சிங்கிள் போர்டு சூப்பர் வின்னிங் வந்திருக்கு. ஏபிசி 3D numbers பார்த்தீங்க அப்படின்னா நம்ம 205 கொடுத்துருந்தோம், 275 கொடுத்துருந்தோம், 415 கொடுத்துருந்தோம், 210, 212ன்னு கொடுத்துருந்தோம். பார்த்தீங்கன்னா தெரியும் நமக்கு 212, 210 கொடுத்துருப்போம். 210 கூட பவரில் தான் மிஸ் ஆகிருக்கும். 205 கொடுத்துருப்போம். அது கொஞ்சம் யோசிச்சு போட்டிருந்தா ஃபுல் வின்னிங் வந்திருக்கும். எல்லாம் நேற்று எல்லாமே 500 அப்படின்றதுனால கொஞ்சம் இதுங்க. வேறு நம்பர் அப்படின்னா நம்ம அக்யூரேட்டாக நம்ம ஃபார்முலா நம்ம எடுத்து கொடுத்துருக்கலாம். இப்போவும் பார்த்தீங்கன்னா சூப்பர் வின்னிங் நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். 205, 275, 415 கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஏபிபிசிஎஸ்சியில் பார்த்தீங்க அப்படின்னா 2 5 அங்கேயும் கொடுத்துருந்தோம். 2 5 5 2 2 1 கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு வின்னிங். இதெல்லாம் ஸ்க்ரீன்ஷாட் உங்களுக்கு நான் பின்னாடி மார்க் பண்ணி வச்சுருக்கேன். சரிங்களா? ஏபிசி ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கு. அப்படின்றப்ப அடுத்த நாள் கண்டிப்பாக வின்னிங் வரும். எல்லோரும் அதை பயன்படுத்திக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் மீண்டும் மீண்டும் உங்கள்கிட்ட கேட்குற ஒரே ஒரு ரெக்வஸ்ட்டை தான் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணி எங்களை மோட்டிவேட் பண்ணுங்கள். நம்ம ரெகுலராக வீடியோ போடுவோம். அது எல்லாத்துக்குமே, உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? அதேமாதிரி நம்ம guessing பார்க்குறவங்க, நம்ம சப்ஸ்கிரைபர், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப், KLDR சம்மந்தமாக நிறையா வாட்ஸ்அப் குரூப்பு, ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனல் எடுத்து போய் ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. அப்போ தான் machine number guessing, MC guessing குரூப்பில் ஸ்க்ரீன்ஷாட்டையும் சரி இப்படி ஒரு guessing கொடுக்கும், அதை மேட்ச் பண்ண முடியும். சரிங்களா? இப்போ வந்து இது வந்து மிஸ்ஸின் நம்பர் வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து கொடுத்த guessing, அதில் டைமிங்லாம் பார்த்துக்காங்க. இந்த ரிசல்ட் வந்தப்புறம் போடுறேன்னு சொல்கிறவங்க டைமிங் பார்த்துக்கோங்க. சரிங்களா? 3 1க்கு என்னமோ நம்ம போட்டிருப்போம். சரிங்களா? கடைசி இது நம்ம நிறையா டைப் பண்ணி போட்டிருப்போம். ஒவ்வொரு டைமிங் பார்த்துக்கோங்க. 205, 275 கொடுத்துருப்போம். ஏபிபிசிஎஸ்சியில் 2 5 5 2 கொடுத்துருப்போங்க. கீழே பார்த்தீங்கன்னா விடுபட்ட நம்பர். சரிங்களா? அந்த குரூப்பில் இருக்கவங்களும் தெரியும், 415 கொடுத்துருப்போம்.
சரிங்களா? 7 5 எடுத்து யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தோம். தனியாக எடுத்து போட்டிருப்போம் கீழே. சரிங்களா? லிமிட்டாக எடுத்து எடுத்து யூஸ் பண்ணுறோன்னு நினைக்கிறவங்க எடுத்து போடுங்கன்னு சொல்லியிருப்போம். பவரில் தான் நமக்கு போயிருக்கும். மேலே நம்ம நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துருக்கோம். சரிங்களா? கொஞ்சம் ஃபில்டர் பண்ணி சில பேர்த்துக்கு நிறையா நம்பர் இருக்குன்றதுனால தான் பின்னாடி டைமிங்கில் நம்ம எடுத்து கொடுக்குறோம். ஸோ நல்ல ஒரு வின்னிங், சூப்பர் வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். சரிங்களா? மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் எம்சி guessing குரூப் பற்றி உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். இந்த எம்சி guessing குரூப் பார்த்தீங்க அப்படின்னா இதான் வந்து எம்சி guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட். இந்த ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து ரிப்பீட்டட் 5 நம்பர் எடுக்க சொல்லியிருந்தேன். அந்த ரெட் கலரில் மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள். 2 5 இல்லாத நம்பர் எதுவுமே இல்லை. சரிங்களா? எத்தனை இடத்துல இருக்குது பாருங்கள். எல்லா ரோலையும் 2 5 மார்க் பண்ணியிருக்கோம். க்ரீன் கலர்லேயும் நம்ம 2 1, அந்த ப்ளூ கலர்லேயும் 2 1 மார்க் பண்ணியிருக்கோம். ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் நமக்கு போயிருக்கோம். நம்ம கொடுத்த நம்பர் பார்த்திங்கன்னா மிஸ்ஸின் நம்பர் நம்ம கொடுத்த இந்த ஸ்க்ரீன்ஷாட்லேருந்தே வந்திருக்கும். ட்ரையலுக்குமே நம்ம எடுத்து கொடுத்துருந்தோம். ரெண்டாவது ட்ரையல் 7 8 8மே நம்ம எடுத்து கொடுத்துருந்தோம். நம்ம guessing அந்தளவுக்கு எடுத்து கொடுக்குறோம். சரிங்களா? அந்தளவுக்கு நம்ம ஃபார்முலா சக்ஸஸாக போயிட்டுருக்கு. எல்லோரும் அதுக்கு சப்போர்ட் பண்ணுங்கன்னு தான் சொல்கிறோம். சரிங்களா? எம்சி guessing குரூப் பார்த்திங்கன்னா எல்லா மாதமும் இது வந்து நம்ம வீடியோவில் கொடுத்ததுங்க. எம்சி guessing குரூப் எல்லா மாதமும் 5ஆம் தேதி டு 4ஆம் தேதி, அடுத்த மாதம் 4ஆம் தேதி முடிஞ்சிடும். இப்போ நம்ம அதை க்ளோஸ் பண்ணி இப்போ 2 நாள் ஆகுது. நேற்று 5ஆம் தேதி, இன்றைக்கி 6ஆம் தேதி நம்ம கொடுத்துருக்கோம். சரிங்களா? யார் யாருக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதை எல்லோரும் அதை எம்சி guessing குரூப் பயன்படுத்திக்கோங்க. பழைய குரூப்பில் வராதுங்க, மே மாத குரூப்பில் தான் வரும். அந்த டீட்டெயில் இது பண்ணிவிட்டு நீங்கள் அதை எல்லோரும் பயன்படுத்திக்கோங்க. இது நம்ம வீடியோவில் கொடுத்தது 1 5 இருக்கும், 2 5 இருக்கும் மேலே ஏபிபிசிஎஸ்சியில். அந்த ஆல் போர்டு சொல்லும்போது நான் ரொம்ப நேரம் பேசினேங்க இன்றைக்கி. ஏன் பேசினேன்னா 5ஆம் நம்பர் இருக்குது, 7ஆம் நம்பருக்கு பதிலாக ஒரு 2ஆம் நம்பர் வரும், அதை பயன்படுத்திக்கோன்னு வேறு கலரில் நான் உங்களுக்கு மார்க் பண்ணி காமிச்சிருந்தேன். எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா 5 2 இருக்குதுன்றதையும் நான் சொல்லியிருந்தேன் நான் உங்களுக்கு. சரிங்களா? 5 2 2 5 தான் இருக்குன்னு சொல்லியிருந்தோம். நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. அங்கேயே பாருங்கள் 205 275 மேலே கொடுத்துருப்போம் நம்ம. சரிங்களா? அந்த ஸ்க்ரீன்ஷாட்லேயே நம்ம நிறையா கொடுத்துருப்போம், வீடியோவில் நிறைய பேசியிருப்போம். அந்த வீடியோ தெளிவாக கேட்க சொல்கிறோம். நம்ம மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணி எங்களை மோட்டிவேட் பண்ணுங்கள். நாங்கள் ரெகுலராக வீடியோ போடும், அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப்பில் நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்க எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. எம்சி guessing குரூப்பை முறையாக எல்லோரும் பயன்படுத்திக்கோங்க. டெய்லியும் திருடி தட்டி தூக்குங்க. ஸோ இப்போ ஓவராலாக சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ், ஏ போர்டில் 2, பி போர்டில் 1, சி போர்டில் 5, சிங்கிள் போர்டில் ஒரு மாஸ் வின்னிங் கொடுத்துருக்கோம். ஏபிசி 3D number பார்த்தீங்கன்னா 205, 275, 210, 212, 415ன்னு பிசி டேரெக்டாக பாஸ் ஆகிற மாதிரியும் கொடுத்துருந்தோம். ஏபிபிசிஎஸ்சியில் 2 5 2 1 கொடுத்து ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம். ஏபிசி ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கு. சரிங்களா? நம்மளுடைய 17வது வின்னிங் ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கு. நாளையிலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த மார்ச் மாதத்தில் 2 வின்னிங் கொடுத்துட்டோம். 3ஆம் தேதி ஒன்று கொடுத்துருந்தோம். சரிங்களா? இந்த மாதத்தில் 2 வின்னிங் கொடுத்துட்டாங்க. போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.